திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விஸ்வகொத்தமங்கலம் பகுதியில் வயல்வெளியில் காயத்துடன் அரிய வகை பறவை ஒன்று உயிருக்கு போராடி கொண்டிருந்ததை பார்த்த அப்பகுதியைச் சேர்ந்த கேசவன் என்ற இளைஞர் அந்த பறவையை பத்திரமாக மீட்டு உடனடியாக மன்னார்குடி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பேரில் நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் அந்த பறவையை பத்திரமாக மீட்டு கால்நடை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக எடுத்து சென்றனர். இந்த பறவை இமயமலை மற்றும் வடக்கு ஆசியாவிலும் பெரும்பாலான இந்தோனேசியா மற்றும் சில பசிபிக் தீவுகளில் காணப்படக்கூடிய பொதுவாக கூகை ஆந்தை என்று அழைக்கப்படும் பறவை என்றும் வனத்துறையினர் தெரிவித்தனர். உயிருக்கு போராடி கொண்டிருந்த பறவையை பத்திரமாக மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்த இளைஞரை அப்பகுதி மக்கள் வனத்துறையினர் வெகுவாக பாராட்டினர்.
சீக்கிரமாக எடுத்து போனால் நல்லது, இல்லைன்னா செத்து போயிடும் ஆள். காலையிலேருந்து இதாக இருக்குது.
ம். இப்போ கரெக்டாக வந்துடுது.
பயப்பட.
அது மயக்கமாக வந்துடும் இருக்கு அவருக்கு.
அப்போ இதோட இருக்க மீனையே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.